ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா நெத்திலி கருவாடோடைய குட்டி கருவாடை வச்சு நம்ம ஒரு பொரியல் தாங்க வந்து பார்க்க போகிறோம். இது வந்து இன்றைக்கி எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயும் பெட்டி கடையில் எல்லா பக்கமுமே ஈஸியாக கிடைக்குங்க. இப்போ வந்துட்டு செய்ய ஆரம்பிச்சிடலாங்க. ஃபஸ்ட்டு இந்த நெத்திலி மீன் கருவாடு எல்லாத்தையும் நம்ம நல்லா வறுத்துக்கலாங்க. லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்தோன்னு சொன்னோம்னா இந்த கருவாட்டில் இருக்கக்கூடிய மண் எல்லாமே வந்துட்டு அடியில் செட்டில் ஆக ஆரம்பிச்சிருங்க. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி அடியில் ஃபுல்லாக மண்ணெல்லாம் வந்துடும். அதுவும் இல்லாமல் அந்த கருவாடுடைய ஸ்மெல்லு அதிகமாக இல்லாமல் அது கொஞ்சம் மட்டுப்படுறதுக்காகவும் நம்ம வறுத்துக்கலாங்க. இப்போ இந்த கருவாடு வறுத்த பின்னாடி நம்ம வந்துட்டு நல்லா தண்ணி ஊற்றி ரெண்டு மூணு தடவை கழுவிக்கலாங்க. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி கழுவும் போது அடியில் நிறைய மண் வரும். இப்போ இந்த கருவாடை நம்ம சுத்தமாக கழுவி எடுத்து வச்சாச்சுங்க. இதில் கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், இந்த கருவாடுக்கு தேவையான அளவுக்கு நம்ம வந்து உப்பு சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நம்ம பெசரி ஒரு பத்து நிமிஷம் அளவுக்கு ஊற வச்சிடலாங்க. இப்போ நம்ம வந்துட்டு கருவாடு வந்து பொரிக்க ஆரம்பிச்சிடலாங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வந்துட்டு எண்ணெய் சேர்த்துருக்கேங்க. தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இது கூட வந்துட்டு நாலு பல்லு பூண்டை வந்துட்டு குட்டி குட்டியாக நம்ம கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. அது கூட நான் ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம் வந்துட்டு அதையும் கட் பண்ணி சேர்த்துக்கிறேங்க. இப்போ இது எல்லாத்தையும் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா பொன்னிறமாக செவந்து வர அளவுக்கு வதக்கிக்கலாங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா செவந்து வர விட்டு நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்க அந்த கருவாடு எல்லாத்தையும் நம்ம சேர்த்துடலாங்க. இப்போ இந்த கருவாடையும் இந்த எண்ணெயிலே போட்டு ஒரு நிமிஷம் வந்துட்டு நல்லா வதக்கிக்கலாங்க. இப்போ இந்த கருவாடு வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி வந்து சேர்த்திக்கலாங்க. நான் ஒரு நூறு எம்எல் தண்ணி, அதாவது சின்ன கிளாஸில் ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்திக்கலாங்க. இப்போ இதை மூடி போட்டு ஃபைவ் மினிட்ஸ் லோ ஃப்ளேமில் வச்சு வேக வச்சோன்னு சொன்னோம்னா இந்த மாதிரி தண்ணி ஃபுல்லாக வற்றி வந்துடுங்க. தண்ணி எச்சா ஊற்றிட்டோன்னு சொன்னால் கருவாடு வந்து குழஞ்சி கரைஞ்சி போயிருங்க. இப்போ கடைசியாக வந்துட்டு நம்ம ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் பூ சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுட்டோம்னு சொன்னோம்னா நம்மளோட கருவாடு வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த கருவாட்டுக்கு நம்ம தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கோங்க. அது கூட நிறைய சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கறனால டேஸ்ட்டு வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. குறிப்பாக பழைய சாதத்துக்கு இதுதாங்க ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டான மேட்ச்சு. இது பழைய சாதம் மட்டும் இல்லாமல் தயிர் சாதம், சாம்பார் சாதம், ரச சாதம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்குங்க. ஸோ கண்டிப்பாக எல்லாம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள்.